அரியலூர் கடலூர் மாவட்ட இணைப்பு சாலை பாப்பாக்குடியில் நீதிமன்ற உத்தரவு பெற்று சொந்த செலவில் ஆக்கிரமிப்பு அகற்றம் ஊராட்சி மன்ற தலைவர் அரியலூர் மாவட்டம் பாப்பாக்குடி கிராமத்தில் கடலூர் மாவட்டத்தை இணைக்கும் மேலணைக்குழி கிராமம் வரை முப்பது மீட்டர் அகலம் கொண்ட நெடுஞ்சாலை ஆனால் தற்போது பத்து மீட்டர் மட்டுமே அகலம் உள்ளது இந்த நிலையில் இரண்டு கிலோமீட்டர் இணைப்பு சாலையை ஆக்கிரமிப்பு அகற்றி போக்குவரத்து பாதிப்பு இல்லாமல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் தனது சொந்த செலவில் ஆக்கிரமிப்பு அகற்றி வருகிறார் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமாரசாமி ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு அகற்றுதல் வடிகால் வசதி ஆக்கிரமிப்பு அகற்றுதல் சாலை ஆக்கிரமிப்பு அகற்றுதல் என கிராம நலனுக்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் பல்வேறு ஆக்கிரமிப்புகளை அகற்றினார் ஜெயகொண்டம் ஒன்றியம் மேல்நிலைக்கீழ் ஊராட்சி மன்ற தலைவர் என்னுடைய நேம் வந்து துரை முத்துக்குமாரசாமி நான் வந்து ஊராட்சி மன்றத்தோட தலைவராக இருக்கின்றேன் இது வந்து எங்களுடைய எல்லை வந்து சுமார் இந்த நெடுஞ்சாலை துறையில் வந்து பல புகார்கள் வந்து ரொம்ப ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கின்றது என்று பல புகார்கள் வந்ததன் பேரில் நான் வந்து உயர்நீதிமன்றம் தகவல் ஆணையம் மூல பல வழக்குகளை தொடர்ந்து இதில் ஒரு டைரக்ஷன் ஒரு பெற்று அதன் மூலமாக இன்று இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம் இதை இது இந்த ஆக்கிரமிப்புகள் பற்றி நான் வந்து கிராம சபை மூலையிலும் தீர்மானங்கள் நிறைவேற்றி அரசுக்கு இதெல்லாம் உரிய முறையில் அனுப்பியும் அதிகாரி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இதை போர்ட் மூலமாக இந்த நடவடிக்கை எடுத்து இந்த ஆக்கிரமிப்புகளை இந்த நேரத்தில் நாங்கள் இது செய்து கொண்டு இருக்கின்றோம் மேலும் இது இதே போல் ஆக ஏரி ஆக்கிரமிப்புகளை பல முப்பத்தி ரெண்டு ஏக்கர் ஏக்கர் ஏரி ஆப்பு ஆக்கிரமிப்புகளும் மற்றும் நீர் நீர் நீர்வருத்து வாய்க்காலெல்லாம் இதுவரை நிறைய இதை ஆக்கிரமிப்புகளை அகற்றி பணி செய்து வந்து வருகின்றேன் என்று கூறிக்கொள்கின்றேன் போதுங்களா